முன்னொரு காலத்தில் அஸ்தினாபுரம் என்கிற ஊர் இருந்தது. திருத்தல யாத்திரை மேற்கொண்டிருந்த துறவி ஒருவர் அந்த ஊருக்கு வந்திருந்தார். அந்த ஊர் மக்களிடம், இந்த ஊரில் பொய்யே பேசாத ஒருவர் இருக்கிறாரா என்ற கேள்வியை எழுப்பினார். ஆளாளுக்கு திரு திருவென்று முழித்தவர்கள் தங்கள் ஊரைச் சேர்ந்த தீவிர முருக பக்தரான நாராயணன் மட்டும் எந்த சூழ்நிலையிலும் பொய்யே சொல்ல மாட்டார் என்றார்கள். அந்த நாராயணனை தேடி அவரது வீட்டிற்கு போனார் துறவி. துறவியை மனமுவந்து வரவேற்ற நாராயணன், சுவாமி, என்னுடைய வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு விட்டுதான் செல்ல வேண்டும் என்றார். துறவி யார் வீட்டிலும் சட்டென்று சாப்பிட்டு விட மாட்டார். பொய் சொல்லாத, பிறருக்கு துரோகம் செய்யாத, கெட்ட எண்ணங்கள் இல்லாத நல்ல பக்தனின் வீட்டில்தான் சாப்பிடுவார். அதனால் அந்த நாராயணன் எந்த அளவுக்கு நல்லவர், ஊர்க்காரர்கள் சொன்ன மாதிரி பொய் பேசாதவராக இருக்கிறாரா என்பதை பரிசோதித்து பார்க்க முடிவு செய்தார். நாராயணா, உன்னுடைய வயது இப்பொழுது என்ன என்று முதல் கேள்வியா கேட்டார். அதற்கு நாராயணன், என்னுடைய வயது மூன்று வருடம் ஐந்து மாதங்கள் ஏழு நாட்கள் ஆகிறது என்றார். நாராயணன் இப்படியொரு பதிலை சொல்வார் என்று அந்த துறவி எதிர்பார்க்கவில்லை. வயது எப்படியும் ஐம்பதை தாண்டியிருக்கும். ஆனால் மூன்று வருடம் ஐந்து மாதம் என்று அப்பட்டமாக பொய் சொல்கிறாரே என்று யோசித்தார். பிறகு உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்டார் துறவி. அதற்கு ஒரே மகன்தான் என்று சொன்னார் நாராயணன். ஆனால் அவருக்கு நான்கு மகன்கள் இருப்பதாக ஊர்க்காரர்கள் துறவியிடம் சொல்லியிருந்தார்கள். பிறகு ஏன் ஒரே மகன் என்று இவர் பொய் சொல்கிறார் என்று யோசித்தார். ஆனாலும் அடுத்த கேள்வியை அவரிடம் கேட்டார். சரி, உங்களிடம் இப்பொழுது எவ்வளவு பணம் இருக்கிறது? துறவியிடம் இந்த கேள்விக்கு முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் என்று பதில் சொன்னார் நாராயணன். அவர் இப்படி சொன்னதை துறவி நம்பவில்லை. உங்கள் ஊர் மக்கள் நீங்கள் பொய்யே சொல்லாதவர் என்று சொன்னார்கள். ஆனால் நீங்கள் இப்பொழுது என்னிடம் பொய் மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்கள் வீட்டிற்கு வந்தது பிடிக்கவில்லையா? பிடிக்கவில்லை என்றால் இப்பொழுதே வெளியேறிவிடுகிறேன் என்று லேசாக கோபத்தை வெளிப்படுத்தினார் துறவி. சுவாமி, கோபம் கொள்ளாதீர்கள். நான் தங்களிடம் சொன்ன எல்லா தகவல்களும் உண்மைதான். நானே அதை உங்களிடம் நிரூபிக்கிறேன் என்று சொன்ன நாராயணன் தன் வீட்டிற்குள் போனார். அடுத்த நிமிடமே தன்னுடைய வீட்டு வரவு செலவு கணக்குகள் எழுதப்பட்டு இருந்த நோட்டை எடுத்து வந்தார். அந்த நோட்டில் கையிருப்பு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் என்று எழுதப்பட்டிருந்தது.
அதை பார்த்துவிட்ட துறவி, கையிருப்பாக ஒரு லட்சம் ரூபாய்க்கும் மேல் இருக்கும் பொழுது ஏன் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்தான் இருக்கிறது என்று பொய் சொன்னீர்கள் என்று ஆவேசமாக கேட்டார். அதற்கு நாராயணன், சுவாமி, நான் சொல்வதை நீங்கள் பொறுமையாக கேட்க வேண்டும். நான் இதுவரை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்தான் தர்ம காரியங்களுக்காக செலவு செய்திருக்கிறேன். ஒருவேளை நான் இறந்துவிட்டால் இப்பொழுது இருக்கின்ற பணம் என்னுடன் வராதல்லவா? செய்த தர்மம் தானே நம்மோடு கூடவே வரும். அதனால் நான் இதுவரை தர்ம காரியங்களுக்கு செலவிட்டுள்ள முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்தான் என்னுடைய உண்மையான சொத்து என்று பதில் சொன்னார். நாராயணன் சொன்ன பதில் துறவியை ஆச்சரியப்படுத்தியது. அது இருக்கட்டும், உங்களுக்கு நான்கு மகன்கள் என்று ஊரில் உள்ளவர்கள் சொன்னார்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஒரே மகன்தான் இருப்பதாக சொன்னீர்கள். பெற்ற பிள்ளைகள் விஷயத்தில் ஏன் நீங்கள் பொய் சொல்ல வேண்டும்? துறவியின் இந்த கேள்விக்கும் பொறுமையாக பதில் சொன்னார் நாராயணன். சுவாமி, எனக்கு நான்கு மகன்கள் இருந்தாலும் முதல் மூன்று பிள்ளைகள் என்னை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. கடைசி பையன் மட்டும்தான் என் சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பான். அதனால் அவனை மட்டும் என் மகனாக நினைக்கிறேன் என்றார் நாராயணன். இதை எப்படி சொல்கிறீர்கள் என்று துறவி கேட்க, இதோ உங்கள் கண் எதிரிலேயே அதை நிரூபிக்கிறேன் என்றார் நாராயணன். பிறகு வீட்டின் ஒரு அறையை எட்டி பார்த்து, சுப்பிரமணியா, இங்கே கொஞ்சம் வா என்றார். அப்பா, நான் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருக்கிறேன், சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று அந்த அறையிலிருந்து பதில் வந்தது. அடுத்ததாக வடிவேலா என்று ஒரு குரல் கொடுத்தார் நாராயணன். ஏன் இப்படி வீட்டுக்குள்ளேயே கத்துற, எனக்கு வேலை இருக்கு, அப்புறமா வரேன் என்று தந்தையை எட்டி பார்க்காமலேயே அந்த வடிவேலு பதில் சொன்னான். அடுத்ததாக குமரேசா என்று கூப்பிட்டார் நாராயணன். உனக்கு அறிவு இருக்கா? நான் தான் முக்கியமான வேலையில இருக்கேன்னு அப்பவே சொன்னேன்ல, வேலை முடிஞ்சதும் கூப்பிடு வரேன் என்றான் அந்த குமரேசன். நான்காவதாக அமுதா என்று கூப்பிட்டார் நாராயணன். அவர் கூப்பிட்ட அடுத்த நொடியே அவர் முன்பாக வந்து நின்றான் கடைசி பையனான அமுதன். அப்பா, என்னை கூப்பிட்டீங்களே, பசிக்கிறதா? ஏதாவது கொண்டு வர வேண்டுமா என்று அன்போடு கேட்டான் அந்த அமுதன். ஒன்றும் இல்லைப்பா, உன் ஞாபகம் வந்தது, அதனால்தான் கூப்பிட்டேன். நீ உன் வேலையை பார்த்து கொண்டிரு, தேவைப்பட்டால் உன்னை அழைக்கிறேன் என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தார். பிறகு துறவியை பார்த்த நாராயணன், சுவாமி, என்னை முதல் மூன்று பிள்ளைகளும் மதிக்கவில்லை என்பதை நீங்களே கண்கூடாக பார்த்தீர்கள். என்னை மதிக்காத அவர்கள் மூவரும் பாவத்தின் சின்னங்கள். அவர்களை என் மகனாக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என் மீது பாசம் வைத்துள்ள கடைசி மகனை மட்டுமே என் மகனாக கருதுவதால் எனக்கு ஒரே மகன்தான் என்று உங்களிடம் சொன்னேன் என்றார். சரி, உங்கள் கருத்தை ஏற்கிறேன். ஆனால் உங்கள் வயது விஷயத்தில் பெரிய பொய் சொன்னீர்களே, அது ஏன் என்று கடைசியாக கேட்டார் துறவி. சுவாமி, நான் தினமும் ஒரு மணி நேரம்தான் இறைவனை வழிபாடு செய்கிறேன். கடவுளை சிந்திக்கும் நேரமே எனக்கு சொந்தமானது. இதுவரையில் என் வாழ்நாளில் நான் பூஜை செய்து இறைவனை வழிபட்ட நேரத்தை மட்டுமே என்னுடைய வயதாக தங்களிடம் குறிப்பிட்டேன். நான் சொன்னது சரிதானே என்று நாராயணன் கேட்க, நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மைதான். என்னால் தான் உங்களை உடனடியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்ன துறவி நாராயணன் வீட்டில் அமர்ந்து சாப்பிட்டார். தர்மம் செய்த பணமே நிலைக்கும். பெற்றோரை மதிப்பவனே நல்ல மகன். கடவுளை சிந்திக்கும் நேரமே நம்முடையது என்பதை நிரூபித்து காட்டிய நாராயணன் போன்றோரின் வீடுகளில் சாப்பிடுவதுதான் புண்ணியம் தரும் என்று சொன்ன துறவி அவருக்கு பெரிய நன்றியை சொல்லிவிட்டு தனது யாத்திரையை தொடர்ந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.